அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, கோல்டு கப் சோடா நிறுவனத்தால் தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பெண் ஆசிரியை உயிர் பறிபோகும் நிலையில் காலாவதியான அந்த கோல்டு கப் சோடா நிறுவனம் தஞ்சை மாவட்டம் பெட்டிக்கடையிலே கொடுத்த பொழுது வயிற்று வலிக்காக அந்த பெட்டிக்கடையிலிருந்து தன்னுடைய கணவர் மூலமாக சோடா வாங்கி வாங்கி குடித்துள்ளார் அந்த பெண் ஆசிரியை. அதுவும் பாதி அளவு சோடா குடித்திருக்கிறார். அதன் பிறகு சிறிது நேரம் 10 நிமிடம் கழித்து அந்த ஆசிரியைக்கு வாந்தி ஏற்பட்டுள்ளதால் உடனடியாக அந்த பெண்ணின் கணவர் கார்த்திகேயன் என்பவர் சம்பந்தப்பட்ட பெட்டிக்கடையில் கேட்டபொழுது அந்த பெட்டிக்கடைக்காரர், எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் மொத்தமாக ஐயங்கார் கடையில் வாங்கி வருகிறேன் என்று கூறியுள்ளார். நிலைமை விபரீதமானதை அடுத்து உடனடியாக அருகிலுள்ள அம்மன் மெடிக்கல் கடையிலே சென்று இது பற்றி தெரிவித்த பொழுது அவர்கள் உடனடியாக தஞ்சை அரசு மருத்துவமனைக்கு செல்லுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். அந்த ஆசிரியையின் கணவர் கார்த்திகேயன் அவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்றார். சென்ற பொழுது மருத்துவரிடம் அந்த காலியான சோடா பாட்டிலையும் மற்றும் அந்த ஆசிரியைக்கு நடந்த சம்பவங்களை பற்றி விரிவாக எடுத்து கூறியுள்ளார். உடனடியாக மருத்துவர் அவர்கள் 2 நாளைக்கு மாத்திரை கொடுத்துள்ளார். இந்த மாத்திரையில் சரியாகவில்லை என்றால் உடனடியாக மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே அனுமதிக்க வேண்டும் என்றும் தெரிவித்து அந்த ஆசிரியையும் பெண்ணின் கணவரான கார்த்திகேயனையும் அனுப்பி வைத்துள்ளார் என்ற செய்தி அரசியல் டைம்ஸ் நாளிதழ் வார இதழிலே செய்தியாளர் செந்தில்நாதன் என்பவர் ஆகஸ்ட் 16ஆம் தேதி நடந்த சம்பவத்தை அரசியல் டைம்ஸ் நாளிதழ் செய்தியாக வெளியிட்டுள்ளார். இந்த செய்தியை ஏன் மற்ற பத்திரிகைகள் வெளியிடவில்லை?
என்று எண்ணும் பொழுது மிகவும் வருத்தமும் வேதனையும் அளிக்கிறது. ஏனென்றால் கோல்டு கப் சோடா நிறுவனத்தின் சோடாவை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் வாங்கி குடிக்கிறார்கள். இது போன்ற காலாவதியான சோடா பாட்டிலை விற்றால் அதனால் உயிருக்கு ஆபத்து ஏதேனும் ஏற்பட்டால் என்ன நிகழும் என்பதை தமிழக அரசு சிந்தித்து பார்க்க வேண்டும். இதையெல்லாம் கண்காணிக்கக்கூடிய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் சுகாதாரத்துறை அதிகாரிகளும் ஏன் இவர்கள் கண்காணிக்கவில்லை என்று அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் சார்பாக கேட்டுக்கொண்டு, தொடர்ந்து இது போன்றதொரு காலாவதியான குளிர்பானங்கள் பல்வேறு கடைகளிலும், குறிப்பாக கிராமங்களில் இது பற்றி சரியான விழிப்புணர்வு இல்லை. அவர்கள் உடனடியாக வாங்கி குடித்து விடுவார்கள். அதன் பிறகு ஏதேனும் நிகழ்ந்தால் மருத்துவமனைக்கு சென்று அவர்களால் இது பற்றி கூறவும் இயலாது. ஆகவே சம்பந்தப்பட்ட துறையின் அதிகாரிகளும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் சுகாதாரத்துறை அதிகாரிகளும் கிராமங்கள் முதல் நகரங்கள் வரை உள்ள பல்வேறு விற்பனை கடைகளில் உடனடியாக சோதனை செய்து காலாவதியான குளிர்பானங்கள் மற்றும் சோடா பாட்டில்கள் சோடா போன்றவை இருந்தால் பறிமுதல் செய்து சம்பந்தப்பட்ட அந்த நிறுவனத்தின் மீது உரிய முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லை என்றால் சம்பந்தப்பட்ட நிறுவனத்திற்கு வழங்கியுள்ள அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்று அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக கேட்டுக்கொண்டு, இந்த துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய உணவு பாதுகாப்பு துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் சக்கரபாணி அவர்களும் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு மதிப்புக்குரிய அண்ணன் திரு மா. சுப்பிரமணியன் அவர்களும் இது சம்பந்தமாக உரிய முறையில் சம்பந்தப்பட்ட துறையின் அதிகாரிகளுக்கு உத்தரவுகளை ஆலோசனைகளை வழங்கி உடனடியாக இது போன்ற சம்பவங்கள் மென்மேலும் தொடராமல் ஒரு பொதுமக்களுக்கு உயிருக்கு ஏதேனும் ஆபத்து நிகழ்வதற்கு முன்பாக தடுக்க வேண்டும் என்று அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மேலும் இது போன்றதொரு சமூக சிந்தனையுள்ள விழிப்புணர்வுள்ள கருத்துக்களை தொடர்ந்து நம்முடைய அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் யூடியூப் சேனலான UK TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இது போன்றதொரு செய்திகளை உடனடியாக பார்க்க வேண்டும் என்று பொதுமக்களாகிய உங்களிடம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.